வணக்கம் நண்பர்களே. தெரியாமல் அறியாமல் செய்த ஒரு தவறுக்காக மன்னனால் மரண தண்டனை கொடுக்கப்பட்டு மயானத்தில் எழுந்தருளியுள்ள நீதி தேவதையாக வீற்றிருக்கும் Masani Amman கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். வாங்க நண்பர்களே, இந்த Masani Amman ஓட வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த Masani Amman கோவில் கோவை மாவட்டத்துல உள்ள பொள்ளாச்சியில இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள ஆனைமலை அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்கு. பொள்ளாச்சி பேருந்து நிலையத்துல இருந்து ஆனைமலைக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பேருந்து இருக்கு. இந்த Masani Amman கோயில்ல வேற எந்த கோயிலுக்கும் இல்லாத சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீதிக்கல் அப்படின்னு இங்க ஒரு கல் இருக்கு. அந்த கல்லுல மிளகாய அரைச்சு பூசி நம்ம சாமி கிட்ட நீதி கேட்கறது. அதுக்கப்புறம் வேண்டுதல் சீட்டு இங்க வச்சிருக்காங்க. அந்த சீட்டுல நம்மளோட வேண்டுதல்களை எழுதி அம்மனோட காலடியில கட்டி வேண்டிக்கிறது இங்க ஒரு சிறப்பம்சமா இருக்கு. இங்க கடை வச்சிருக்க கவிதாங்கிறவங்க எப்படி மிளகாய் அரைச்சு பூசணும் அப்படிங்கிறத பத்தி விளக்கம் கொடுக்கறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்றத கேட்டுட்டு நம்ம கோயிலுக்குள்ள போவோம்.
என் பேர் கவிதாங்க. முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆர்ச்சு சுரேஷ் பூக்கடைங்க இருக்குதுங்க. கோயில்ல பாருங்க. ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டுட்டு பின்ன மிளகாய் அரைக்கணும். மிளகாய் அரைச்சி பூசிட்டு திரும்பி பார்க்காம வெளியே வந்துருவாங்க. இது Masani Amman. மிளகாய் அரைச்சி பூசுனது பிறகாடி நம்ம காரியம் வந்து தொண்ணூறு நாள் கெடு போட்டு கும்பிட்டு போனோம்னா மூணு மாசத்துக்குள்ள பதினோரு நாள் இருபத்தோரு நாள் என்ன நினைச்சு கும்பிட்டு போறோமோ அத்தனை நாளுக்கும் நம்ம காரியம் கண்டிப்பா நடக்கும். நடந்தது திரும்ப வந்து சாமிக்கு எண்ணெய் காப்பு வச்சு கொடுத்து கும்பிட்டு போகணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் போய் சாமி கும்பிட்டுக்கணும். பின்பு அப்புறம் தான் மிளகாய் அரைக்கணும். அரைச்சு சாமி பூசிட்டு மாசாணி அம்மனை திரும்பி பார்க்காம வெளியே வந்துடணும். தொண்ணூறு நாள்ல காரியம் நடந்ததையும் வந்து சாமிக்கு எண்ணெய் காப்பு வச்சு கொடுத்து கும்பிட்டு போகணும். அவ்வளவுதான், வேற என்ன. சரிங்களா? இது வந்து வேண்டுதல் முறை சீட்டு. நம்மளுடைய பேரு விலாசம் எல்லாம் போட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குதோ எழுதி வச்சு உள்ள கொண்டே கொடுத்தோம்னா சாமி Masani Amman கையில வச்சிருவாங்க. சரிங்க. நம்ம நினைச்சு வந்த காரியம் பதினெட்டு நாள் இருபத்தோரு நாள்ல காரியம் நடத்தி கொடுப்பாங்க. சரிங்க. இந்த கோயிலுடைய விசேஷமே இதுதான். மிளகாய் பாக்கியத்துக்கு திருமண தடை உள்ளவங்க சீட்டை எழுதி வச்சு ஊரு பேரை எழுதி வச்சு சாமி கும்பிட்டு வேண்டி அடுத்த வருஷம் வரையில குழந்தை பாக்கியத்தோட வரணும் அம்மா அப்படின்னு சொல்லி வேண்டி தொட்டில் கட்டிட்டு போனாங்கன்னா காரி கைகூடி வரும். ஃபர்ஸ்ட் சுள்ளிக்காட்டுல சாமி சுடுகாட்டு சாமியா இருந்தது. அப்பெல்லாம் யாரும் இங்க வரக்கு பயப்படுவாங்க, ஒருத்தர் வரமாட்டாங்க. மேலும் சாமி வந்து தொட்டு கும்பிட்டு வேண்டிட்டு போக ஒவ்வொருத்தருக்கும் நல்லபடியா காரியம் நடக்க காரியம் நடக்க நடக்க அம்மனுடைய அருள் தெரிஞ்சு பக்தர்கள் வரக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. என்ன நினைச்சிட்டு போனாலும் சரி அதை வந்து கோயில் முன்னேற்றமாகி திரு எல்லா அவங்களுடைய வேண்டுதலும் நடக்க நடக்க கோயில் கும்பாபிஷேகம் பண்ணினாங்க. கோயில் மிக பிரபலியமானது. தை அமாவாசை கொடி கட்டி மாசி பௌர்ணமி அன்னைக்கு குண்டம் திருவிழா நடக்கும். இந்த பதினெட்டு நாள்ல சாமிக்கு வந்து பல கோயில்ல இருந்து தீர்த்தம் பாலபிஷேகம் எல்லாம் கொண்டுட்டு வருவாங்க. அலகு குத்துறது, காவடி எடுக்கிறது, தீச்சட்டி எல்லா விசேஷம் நடக்கும். பதினெட்டு நாளும் இந்த அம்மனுக்கு வந்து நிறைய வேண்டுதல் நிறைவேற்றிட்டு போவாங்க. நினைச்சு வந்த காரியம் நல்லபடியா நடக்கும். அடுத்த வருஷம் வந்து அலகு குத்துறோம், பூ பூவோடு எடுக்கிறோம். என்ன வேண்டிட்டு போனீங்கனாலும் சரி, முளைப்பாறை பதினெட்டு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு விசேஷ பூஜையும் நடக்கும்.
கவிதா அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு இப்ப நம்ம கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். ராஜகோபுரத்துக்கு பக்கத்துல வந்துட்டோம். இந்த கோயிலும் இந்த ராஜகோபுரமும் திராவிட கட்டிடக்கலை அடிப்படையில் அமைஞ்ச ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்தை அமைச்சிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இங்க பக்தர்கள்லாம் விளக்கு போட்டுட்டு இருக்காங்க. நடுவுல அந்த உப்பு இதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. மாசி திருவிழா நடக்க இருக்கிறதுனால இந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி கொடிமரம் ஊண்டி கொடி ஏத்தி இருக்காங்க திருவிழாவுக்காக. நம்ம இப்ப மாசாணி அம்மனோட வரலாறை பார்ப்போம். இந்த பகுதியை நன்னன் அப்படிங்கிற பேர் கொண்ட ஒருத்தன் அரசரா ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்கான். அவன் ஒரு மாமரம் வளர்த்திருக்கான். அந்த மாமரத்துல வளர்ற மாம்பழங்களை அரசனை தவிர வேற யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளையை பிறப்பிச்சிருக்கான். மீறி சாப்பிட்டா மரண தண்டனை அப்படின்னு அறிவிச்சிருக்கான். இதை அறியாத ஒரு அபலை பெண் அந்த பகுதியில உள்ள ஆத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கையில இந்த மாமரத்துல இருந்து தெரியாம ஒரு மாம்பழம் அந்த ஆத்துல விழுந்து அப்படியே மிதந்து வருது. அந்த மாம்பழத்தை எடுக்கிறதுக்காக காவலர்கள் ஓடி வர்றாங்க கரையில. இதை அறியாத அந்த பெண் அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டுறா. உடனே இந்த காவலர்கள் இந்த பெண்ணை மன்னன்ட்ட கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. மாம்பழத்தை சாப்பிட்ட காரணத்தினால அந்த பெண்ணுக்கு மன்னன் மரண தண்டனை வழங்கிடுறான். அந்த பெண்ணோட சொந்தக்காரங்க எவ்வளவோ மன்னன்ட்ட கெஞ்சி கேட்டோம், மன்னன் மனம் இறங்கவே இல்லை. கடைசியில மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுருச்சு. அன்னையில இருந்து அந்த இடத்துல மாசாணி அம்மனா, அதாவது மயான சயனியா நம்மளுக்கு பதினைந்து அடி நீளத்துல படுத்த கோலத்துல நாலு கைகள்லையும் மேளம், மண்டை ஓடு, பாம்பு, திரிசூலத்தோட மாசாணி அம்மனா நம்மளுக்கு அருள் பாலிச்சுக்கிட்டு வர்றாங்க. நம்ம மாசாணி அம்மனோட கால் பாதத்துக்கிட்ட ஒரு அரக்கன் இருக்கிறத பாக்குறோம். அவன் பேரு மகுடாசுரன். அந்த மகுடாசுரன் என்ன செஞ்சிருக்கான்னா அந்த ஊர் மக்களுக்கு பெரும் தொல்லை கொடுத்துட்டே வந்துட்டு இருந்திருக்கான். இவனை அழிக்கிறதுக்கு அந்த ஊர் பூசாரி தகனம் செய்யற இடத்துல இருந்து ஒரு தீயை ஏற்படுத்தியிருக்காரு. அந்த நெருப்புல இருந்து Masani Amman எழுந்தருளி அரக்கனை அழிச்சு அந்த ஊர் மக்களை காப்பாத்தினதா ஒரு வரலாறு இருக்கு. நண்பர்களே, நம்ம இப்ப கோயிலுக்குள்ள வந்துட்டோம். கோயில் கொடிமரத்தை வணங்கிட்டு வரிசையில போய் நிப்போம். இங்க இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட் இருக்கு, நூறு ரூபா டிக்கெட் இருக்கு, ஃப்ரீ தரிசனமும் இருக்கு. நம்ம எதுல வேணாலும் நம்ம சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி போய்க்கலாம். பொருள் களவு கொடுத்தவங்க, நம்பிக்கை துரோகத்தால பாதிக்கப்பட்டவங்க, பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாம ஏமாந்தவங்க, இவங்க எல்லாருமே மனக்குறையோட வந்து மாசாணி அம்மன்ட்ட மிளகாய அரைச்சு அந்த நீதிக்கல்ல பூசி நீதி கேட்கிறாங்க. Masani Amman அவங்களோட குறைகளை நிவர்த்தி பண்ண பிறகு தொண்ணூறு நாள் கழிச்சு வந்து மாசாணி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு செஞ்சு தங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க பக்தர்கள். இந்த கோயிலோட பிரகாரத்துல சப்த கன்னிகள், பேச்சி, துர்க்கை, மகிஷாசுர மர்தினி, விநாயகர், புவனேஸ்வரி, பைரவர் போன்ற தெய்வங்களுக்கு தனித்தனி சன்னதி இருக்கு.
Masani Amman க்கு முடி எடுக்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டு வர்ற பக்தர்கள் Masani Amman ஓட சன்னதிக்கு நேர் பின்னாடி முடி காணிக்கை மண்டபம் இருக்கு. இது Masani Amman கோயிலோட பின்புறம். இதுக்கு பக்கத்துல அன்னதான மண்டபம் இருக்கு. அன்னதான மண்டபத்துக்கு நேர் எதிரில் பக்தர்கள் ஓய்வு எடுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய செட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்க வர்ற பக்தர்கள் இங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பலாம். ரெண்டாவது, இங்க தங்கி ஓய்வு எடுக்கிறவங்க அவங்களோட பொருட்களை பத்திரமா பாத்துக்கிறது நல்லது. அன்னதான மண்டபம், ஓய்வு கூடம் இதெல்லாம் கோயிலோட வலது பக்கம் இருக்கு. இடது பக்கம் என்ன இருக்கு அப்படின்னு போய் பார்ப்போம் வாங்க. கர்ப்பப்பை கோளாறு, கட்டி, பருவமடைதல்ல பிரச்சனைகள், அதே மாதிரி மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளோட வர்ற பெண்களுக்கு Masani Amman ஓட அருளால நூறு சதவீதம் குணமடைகிறதா இங்க வர்ற பக்தர்கள் சொல்றாங்க. இந்த அரச மரத்துக்கு கீழே மௌன சாமியார் ஒருத்தர் ஆறு வருஷமா பேசாம மௌனமா இருக்கேன்னு சொல்லி எழுதி வச்சிருக்காரு. வர்ற பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்க இருந்து அப்படியே கீழே இறங்கி போனோம்னா இது வந்து ஆத்து விநாயகர் கோயில். உப்பாரோட கரையில இந்த ஆத்து விநாயகர் கோயில் அமைஞ்சிருக்கு. இதுதான் கோயிலுக்கு பின்னாடி உள்ள உப்பாறு. இந்த உப்பாறுல மழைக்காலங்கள்ல நிறைய தண்ணி வரும்னு நினைக்கிறேன். இப்ப கம்மியான தண்ணி தான் வந்துட்டு இருக்கு. கண்கண்ட தெய்வமான Masani Amman ரொம்பவே சக்தி வாய்ந்த தெய்வம். இங்க வர்ற பக்தர்கள் உரிமையோட கெடு வச்சுட்டு போறாங்க, இத்தனை நாளைக்குள்ள எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி அவங்களுக்கு அவங்க கெடு வச்ச தேதிக்குள்ள நடந்து அவங்களுக்கு ஒரு தீர்வை பெறுறாங்க. அதனால Masani Amman கோயிலுக்கு வர்ற கூட்டம் ஒவ்வொரு நாளும் கூடிக்கிட்டே வருது. நம்மளும் Masani Amman ஐ கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம இங்க இருந்து கிளம்புவோம். இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் ஏற்கனவே Masani Amman கோயிலுக்கு வந்திருப்பீங்க. நீங்க வந்தப்ப Masani Amman கோயில்ல உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இந்த வீடியோக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, அதோட சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. நீங்க பண்ற கமெண்ட்டும் லைக்கும் தான் எனக்கு வந்து ஒரு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.